Welcome to N S Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக டாக்ஸ் போயிட்டு இருக்கு பயங்கரமாக. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு மிகப்பெரிய ஹைப் கிளம்புது இப்போவே. படத்தோட ஷூட்டிங்கு, படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே வெளியே வர கிடையாது. ஆனால் ஏகே சிக்ஸ்டி ஃபோருக்கு அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கிளம்பிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே பண்ண விடாமுயற்சி அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஸோ அந்த படத்தோட ட்ராப் பேக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சட் ரிவ்யூஸ் தான். ஸோ ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படம் நம்ம விடாமுயற்சி படம். அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எல்லாருமே எஃபர்ட் போட்டு எடுத்த ஒரு படம். ஸோ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சில ரிவ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஒரு பெரிய அளவில் ரீச் பண்ண வைக்க முடியல. பட் படம் ஹிட் தான், அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. தரமான ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் தான் நம்மளுக்கு கொடுத்தாரு மகிழ் திருமேனி அவர்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமர்ஷியல் மாஸ் ஃபிலிம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, நம்ம குட் பேட் அக்லி படம். அந்த படத்தோட ரிலீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்து பண்ண போறாங்க. படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கேட்டு பயங்கரமான ஹாப்பியாக இருக்காரு. ஸோ அந்த படத்தில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக பண்ணாராமா. ஒரு ஃபேன் பாய் கூட பண்ணும்போது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டை போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சாதாரண டேரக்டருக்குள்ளே பண்ணாலே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய எஃபர்ட் போடுவார். இப்போ நம்ம ஃபேன் பாய் பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு ஒரு சீனி எடுத்தாராமா. ஏகே எப்படி வந்தால் நல்லாயிருக்கும், அப்படி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஏகே எப்படிலாம் காமிக்கணுமோ அப்படியெல்லாம் இந்த ஸ்க்ரீனில் காமிச்சிட்டாரு. அதே மாதிரி மகிழ் திருமேனியை பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபிலிம் மேக்கர். அது வந்து எந்த விதத்துலையுமே மறுக்க முடியாது. விடாமுயற்சி படத்தோட அந்த ரிவ்யூஸ் அப்படின்றது மிக்சடாக வந்தாலுமே அவருக்கு இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரே ரைட் பண்ணி எடுத்த ஒரு படம். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பிரேக் டவுன் படத்தை தொடாமல் இருந்துடலாம். அதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற விஷயம். பிரேக் டவுன் படத்தை ரீமேக் பண்ணி அந்த படத்தையும் நல்லா தான் கொடுத்தாரு. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் மகிழ் திருமேனியோட கண்டென்ட் ரைட்டிங் ஸ்டைல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவர் ஸ்டைலில் ஒரு படத்தை எடுத்தால் அது வந்து வெறித்தனமாக இருக்கும். ஸோ இப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்றது ஒரு பக்கம் மகிழ் திருமேனி தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆதிக் ரவிச்சந்திரன்ட்ட ஏகே ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இன்னொரு படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ரெண்டு டேரக்டரில் யார் ஒன்றா நல்லா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. பட் இதுக்கப்புறம் பிரசாந்த் நீலே, தனுஷ், விஷ்ணுவர்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லைனப்ஸில் இருக்காரு நம்ம ஏகே. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பொறுத்தவரைக்கும் மகிழ் திருமேனியோட டேரக்ட் பண்ணால் ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி ஆதிக்க ரவிச்சந்திரன் இருந்தாலும் ஓகே தான். பட் நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு படம் கொடுக்கணும். அதான் என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. செம்மையான ஒரு கண்டென்ட் ரைட்டர், செம்மையான ஒரு ஃபிலிம் மேக்கர். அதனால அவருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பக்கம் ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஏகே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா சிறுத்தை சிவாக்கே பார்த்தீங்கன்னா விவேகம் அப்படின்ற ஒரு அட்டர் ஃபிளாப்புக்கு அப்புறமா ஒரு படம் கொடுத்தாரு. ஸோ இப்போ விடாமுயற்சி படத்தை பண்ணிட்டு அடுத்து ஒரு மாஸ் கமர்ஷியல் படத்தை கண்டிப்பாக வந்து ஏகே அண்ட் மகிழ் திருமேனி காம்போல உருவாகணும்னு தான் எதிர்பார்த்து வரோம் கைஸ். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.